திருப்பாவை பாசுரம் மூன்று.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம்பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கன்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னலோட கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முல்லை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய்.
இந்த பாடல்ல வாமன அவதாரத்தை ஆண்டாள் குறிப்பிடுறாங்க. திவ்ய தேசத்துல ஒன்னான திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாளையும் இதுல அவ்வளோ அழகா சொல்லியிருக்காங்க. இந்த பெருமாளுடைய நாமத்தை நாம சொல்லி நீராடி இந்த பாவை நோன்பு நாம நோக்கும் போது என்ன கிடைக்கும் அப்படின்னா, எந்த கஷ்டமும் இல்லாம மாசம் மும்மாரி பெய்யுமா. இப்படி மாதம் மும்மாரி பெய்யறதுனால நெல்லு எல்லாம் நல்லா விளைஞ்சு வரும். அந்த நெல்லு நல்லா விளைஞ்சு வருது, அது எவ்வளோ தண்ணி எல்லாம் எவ்வளோ செழிப்பா இருக்கும் அப்படின்னா, அந்த வயலுக்கு நடுவுலயே மீன்கள் எல்லாம் துள்ளி விளையாடுமா. அவ்வளோ செல்வ செழிப்பா பச்சை பசுமையா அந்த ஊரே இருக்குமா. அப்படி பசுமை நிறைந்த ஊரா இருக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய பசுக்கள் எல்லாம் குடம் குடமா பால் கொடுக்குமா. இப்படி வற்றாத செல்வம் அந்த பெருமாளுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க கோதை நாச்சியார். அதை விளக்குற வித விதமா தான் நம்ம இன்னைக்கு அலங்காரம் அவ்வளோ அழகா பண்ணி இருக்கிறோம். சுத்தி கோமாதா, நடுவுல வாமன அவதாரம், பின்னாடி அழகா கம்பீரமா ஆண்டாள் நாச்சியார் இருக்காங்க. அந்த ஒவ்வொரு கோமாதாக்கு பக்கத்துலயும் குடங்குடமா பால் இருக்கிற மாதிரி அதையுமே செட் பண்ணி காமிச்சிருக்கோம். மீண்டும் பாசுரம் நான்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.